எங்கள் நல்லதே நடக்கும். மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி மேசராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். மேசராசிக்கு இன்றைய நாள் வந்து ஒரு சிறப்பான நல்ல நாளாக இருக்க போகுது. சரிங்களா? கோச்சார நிலைமைகள் வந்து உங்களுக்கு பாதகமான நிலைமையில் இல்லை, அதே நேரத்தில் மிக சாதகமான நிலைமையில் இல்லாத ஒரு சரிசமமான ஒரு நாளாக இன்றைக்கி இருக்கும். உங்களுடைய ராசிநாதன் எப்போது வந்து நீச்சத்தை விட்டு விலகுறாரோ அப்பொழுது மேசராசிக்கு நல்ல கொடுப்பினைகள் வந்து அமையக்கூடிய நாட்களாக மாறும். மேசராசிக்கு இதுவரை இருந்த தடைகள் எல்லாமே நீங்க நீங்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. குறிப்பாக உடற்பயிற்சிகள் செய்வது, உடலை வந்து வலுவாக மாற்றி அமைப்பது போன்ற இதில் வந்து அதிக ஆர்வம் செலுத்துங்க. ஆரோக்கியத்திலையும் நம்முடைய உடலை வந்து பேணி காக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் அதிகமாக கொடுங்க. வருமான அடிப்படையில் வேலை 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 அப்படின்னு ஓடிக்கிட்டே இருந்து நம்முடைய சுக விஷயங்களுக்கான நேரம் ஒதுக்க முடியாத மேசராசிக்காரங்களுக்கு கூட கொஞ்சம் ஓய்வெடுத்து தங்களை தங்கள் உடம்புக்கு தேவையான ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்றதும் சந்தோஷமான சில விஷயங்களை வந்து நம்ம மனசுக்கும் உடலுக்கும் நம்ம கொடுக்குறது நம்முடைய கடமை. அதாவது நம்முடைய தேவையை நாம் பூர்த்தி செய்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு காலகட்டமாக மேசராசிக்கு கண்டிப்பாக ஏற்பட போகுது. ஸோ ஓய்வெடுக்கக்கூடிய சில நாட்களாகவும் சில காலங்களாகவும் இப்பொழுது வருது. அதே நேரத்தில் மிக வலு வலுக்கட்டாயமாக எந்த ஒரு சுபகாரியத்துக்கும் நீங்கள் வலிஞ்சு போக வேண்டாம். குறிப்பாக திருமண அமைப்புகள், வரன் பார்க்கக்கூடிய அமைப்புகளில் வந்து முதல்ல சாதகமாக வந்து பின்னாடி வந்து உங்களுக்கு வந்து நெகட்டிவாக அமையக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதனால் மிகப்பெரிய விஷயங்களை எதிர்பார்ப்புகளை வச்சுக்க வேண்டாம். ஒரு மாத காலம் சென்றுச்சு அப்படின்னா செவ்வாய் வந்து நீச்ச பலத்தை விட்டு விலகும் பொழுது உங்களுக்கு நல்ல கொடுப்பினையான காலகட்டம் வந்து கொண்டிருக்கிறது. வருமான ரீதியாகவும் உங்களுக்கு மிகப்பெரிய துன்பங்கள் இல்லாத ஒரு நாளாக இன்றைக்கி இருக்கும். நன்றி, வணக்கம்.